சார், மரண தண்டனைன்றது ரொம்ப கொடூர தண்டனையா சார் சொல்றாங்க. அதாவது ஒரு உசுருக்கு பதிலாக இன்னொரு உசுரை நம்ம எடுக்கவே கூடாது, நியாயம்தான். அதுக்கு முதல்ல அவங்க உசுரை எடுக்காம இருக்கணும்ல. அதாவது ஒண்ணுமே பண்ணாம உணர்ச்சி வசப்பட்டு ஒருத்தன் ஒரு தப்பு பண்றான் அப்படின்னா அவனுக்கு அந்த தூக்கு தண்டனை, அந்த மரண தண்டனை கொடுக்கறதெல்லாம் ஓகே, மனசு கஷ்டமா தான் இருக்கும், தப்பாயிடும். ஆனா தெரிஞ்ச நல்ல கான்சியஸா சில விஷயங்கள் பண்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த தூக்கு தண்டனையை கொடுக்காம விடுறதுதான் நீங்க இந்த ஊருக்கு செய்யற உபகாரமா சார்? அதுதான் அந்த தண்டை. அந்த இந்த இதை கான்ஸ்டியூஷன்ல எழுதியிருக்காங்களே நீதி, நீதி, அந்த நீதி இப்படித்தான் நீங்க நிலைய நாட்டணுமா சார்? இப்படித்தான் தூக்கி எல்லாருக்கும் காட்டணுமா சார் ஊருக்கு நாங்க சனநாயக நாடுன்னு? இப்போ இந்த கோயம்புத்தூர்ல ஒரு பொண்ணுக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சுல்ல, அந்த பொண்ணு பாவம் அதோட கெட்ட நேரம் அது மேல மிஸ்டேக்கும் ஆகி போச்சு. அது மேலதான் மிஸ்டேக்குன்னு சொல்ல, அது மேலையும் மிஸ்டேக் ஆகி போச்சு, சரியா? அதனால அந்த பொண்ணு நம்ம எல்லாரும் பேசினா அதுல இந்த மூணு பேர் செஞ்ச அக்கிரமத்தை நம்ம காணாம விட்டுட்டோம். ஆக்சுவலி அதை பத்தி பெருசா பே அதைத்தான் நம்ம பேசியிருக்கணும். பட் அன்பார்ச்சுனேட்லி அது அப்படியே திசை மாறி போயிடுச்சு. ஏன்னா அந்த சைடு அந்த பொண்ணு மேல எல்லாருக்கும் அந்த ஒரு கோபம், உங்களுக்கெல்லாம் பொறுப்பு இல்லையா, உங்களுக்கெல்லாம் அந்த அந்த இது இல்லையா, அந்த செல்ஃப் அந்த இது இல்லையா அப்படின்றதெல்லாம் வந்து நிறைய பேசினாங்க. அதனால தான் அந்த கேள்வி அங்கே ரைஸ் ஆச்சே தவிர அந்த பொண்ணு அந்த பையன் கூட இருந்ததெல்லாம் தப்புன்னு யாரும் சொல்லல. அந்த இருந்த நேரமும் இருந்த இடமும் தப்பு, ஓகே, அட்லீஸ்ட் அதுல அந்த பொண்ணு மேல ஒரு தப்பு. இப்ப கொல்கத்தால ஒரு நாலு வயசு குழந்தை, நாலு வயசு குழந்தை சார். அந்த நாலு வயசு குழந்தை பாட்டி கூட படுத்து தூங்கிட்டு இருந்ததுக்கு வீட்டுக்கு வெளியில, அவங்களுக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, ரோடு தான் வீடு எல்லாமே. அந்த வாசல்ல படுத்துக்கிற அந்த ரோட்ல படுத்துக்கிற அந்த பிள்ளைய கொசு வலையை அறுத்து தூக்கிட்டு போயிருக்காங்க ஒரு ரெண்டு மூணு பேர். விடிய காத்தால தூக்கிட்டு போயிருக்காங்க சார். அடுத்த நாள் அந்த பொண்ணோட சடலம் கிடைச்சிருக்கு. ஐ மீன் சடலம் இருந்தது, கொஞ்சோண்டு உசுறு உடம்புல ஒட்டி இருந்திருக்கு. இப்போ அந்த குழந்தை உசுருக்கு போராடி இருக்கு. அது நாலு வயசு குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா சார்? நீங்க அதெல்லாம் நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. இப்போ எனக்கு அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் புரியல, இவங்களெல்லாம் நீங்க பாதுகாத்து உசுரோட திருத்தணும்னு ஏன் ட்ரை பண்றீங்க? அதாவது தப்புன்னு தெரியாம செய்யறவனை தான் நீங்க திருத்த முடியும். இது தப்பு. அவங்களுக்கு அந்த பண்ணதுக்கு அப்புறம் கூட அந்த ஃபீலுன்றதே கிடையாது சார். ஒரு சின்ன குற்றம், சின்னதா ஒரு மனுஷனுக்குன்னா ஒரு சின்னதா குற்ற உணர்ச்சி இருக்கணும்ல, அந்த சின்ன குற்ற உணர்ச்சி கூட அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அவங்க ஏதோ வீர தீர செயல்களை புரிஞ்ச மாதிரி நெஞ்ச நிமித்தி நடந்து ஊருக்குள்ள சந்தோஷமா இருக்கிறாங்க. எவ்வளவோ பேர் ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு திரியிறாங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்து. பட் அவங்களெல்லாம் பாதுகாத்து வச்சு நீங்க என்னத்தை புடுங்க போறீங்கன்னு தான் கேட்குறேன். இவங்களுக்கெல்லாம் எதுக்கு இவங்களுக்கு ஒரு தனி சட்டம், பொது சட்டம்ன்றது வேற. இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் தனி. அவங்களெல்லாம் நீங்க வந்து எங்களோட சேர்த்து எங்களை கேவலப்படுத்தக்கூடாது.
அதானே முக்கியம். அதான் அவங்களும் நாங்களும், அதான் அவங்களையும் எங்களையும் நீங்க ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அதை நினைச்ச ஒருத்தன் அவசரப்பட்டு கொலை பண்றான், அதாவது ஒரு என் பொண்ணை ஒருத்தன் கெடுக்க வரான்னு சொல்லி கொலை பண்றான்றதுக்கும் என் பொண்ணை ஒருத்தன் கெடுத்து கொலை பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கான்றதுக்கு ரெண்டு கேஸையுமே நீங்க ஒரே மாதிரி தானே டீல் பண்றீங்க. இந்த ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம் கிடையாது. அந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லை? அப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் நீங்க எப்படி ஒரே தட்டுல வச்சு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான வாய்ப்பு கொடுக்க முடியும்? கொல்கத்தாலே நீங்க நடந்திருக்கு. பாவம் அந்த பொண்ணோட ப நாலு வயசு குழ நாலு வயசு குழந்தரா. இப்ப இவங்களை இந்த காப்பாத்தி இந்த சட்டத்தை அப்படி நீங்க இந்த சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் காப்பாத்தணும்னா அது அதுக்கு நீங்க அது தூக்கிலே தொங்க விட்டுறலாம். நெசமா அதுக்கு நீங்க தூக்கிலே தொங்க விட்டுறலாம். இந்த மாதிரி கீழே விழுகிறப்ப பிடிக்க கூடாது, இதையெல்லாம் விட்டுறணும். இந்த மாதிரி நேரத்துல அவங்களெல்லாம் நீங்க காப்பாத்தி கையை பிடிச்சி கயிறு கொடுத்து மேலே தூக்கி விட்டு அதையெல்லாம் உள்ள போட்டு அமைக்கி சாவடிச்சிட்டீங்கன்னு வைங்க. சார் இப்போ வயக்காட்டுல பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கிறோம், பூச்சியும் ஒரு உசுறு தானே. ஏன்னா அந்த பூச்சி நமக்கு நல்லதுக்கு இல்லை. அதே மாதிரிதான் இதுகளும், இதெல்லாம் விஷப்பூச்சி, ஒவ்வொன்றும் விஷப்பூச்சி, சாதாரணமான பூச்சி. இதெல்லாம் விட்டோம்னா புரியல, அவ்வளவுதான். இல்லை இதுக்கு நாங்கள் பழகிக்கணுமா அப்படின்றது எனக்கு தெரியல. நன்றி.